ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஓம் ஸ்ரீ அபிராமி அன்னையே போற்றி. இப்ப நம்ம பார்க்க போறது அபிராமி அந்தாதியில வர 73வது பாடல். இந்த பாடல் குழந்தை பேறு உண்டாக சொல்ல வேண்டிய பாடல். யாரெல்லாம் குழந்தை இல்லைன்னு ஏங்கிட்டு இருக்கீங்களோ அவங்கெல்லாம் அன்னையிடம் இந்த பாடலை சொல்லி வழிபட்டு வாங்க, நிச்சயம் குழந்தை பேறு கிடைக்க பெறுவீங்க. இப்ப இந்த பாடலை பார்க்கலாம். தாமம் கடம்பு படைப்பஞ்ச பானம் தனுக்கரும்பு யாமம் வயிரவர் ஏத்தும் பொழுது எமக்கென்று வைத்த சேமம் திருவடி செங்கைகள் நான்கு ஒளி செம்மை அம்மை நாமம் திரிபுரை ஒன்றோடு இரண்டு நயனங்களே. அபிராமி பட்டர் இந்த பாடல்ல அன்னைய வர்ணிக்கிறாங்கங்க. அன்னை கடப்ப மாலை அணிந்து கொண்டிருக்கிறாள், பஞ்சபானங்களை கை கொண்டு இருக்கிறாள், கரும்பாலான வில்லை கொண்டிருக்கிறாள். எப்பயுமே அபிராமி அன்னையோட கையில நிச்சயம் நீங்க கரும்பு வில்ல பார்த்திருப்பீங்க. அவளை துதிக்கும் பொழுது என்பது நள்ளிரவு. அப்போதுதான் பைரவர்கள் அம்பிகையை பூஜிப்பார்களாம். நமக்கென்று என்ன சொத்து வைத்திருக்கிறாள் அம்பிகை அப்படின்னு கேட்கிறாங்க அபிராமி பட்டர். நமக்கென்றே அவளது திருவடி தாமரைகள் காத்து கொண்டிருக்கின்றன அப்படின்னு பதிலும் அபிராமி பட்டர் சொல்லிடுறாங்க. அவளது நான்கு கைகளும் செம்மையான நிறத்தில் காட்சி தருகின்றன. அவளது உருவமோ ஒளியால் ஆனது போல் இருக்கின்றது. அவளது நாமமோ திரிபுரை என்பது. அதற்கேற்ப அவளது மூன்று நயனங்களும் காட்சி அளிக்கின்றன. அம்பிகையை வர்ணிக்கிறார் பட்டர். அவளது வர்ணனைக்கு நடுவிலே அவள் நமக்காக வைத்திருக்கும் சேவடிகள் பற்றியும் சொல்கிறார். அவளை சிறப்பாக பூஜிக்கும் பைரவர்களை பற்றியும் அந்த நள்ளிரவு பற்றியும் சொல்கிறார். அது நள்ளிரவாய் இருந்தால் என்ன என்று தோன்றுகிறது பட்டருக்கு. ஏனென்றால் அம்மையோ ஒளிவடிவானவள். நள்ளிரவிலே அவளை நினைத்தால் அந்த பொழுதே பகல் பொழுது ஆகிவிடும் அல்லவா? அதன் பின்னர் அவளது மூன்று கண்களும் நினைவுக்கு வருகின்றன. அன்னையின் நாமம் கூட திரிபுரை என்பதுதானே. இப்படி அன்னையை பற்றி அங்க வர்ணனையில் தொடங்கி பைரவர்கள் துதிக்கும் நள்ளிரவு துதிக்கும் நாமம் பற்றியும் அவளது முக்கண்கள் பற்றியும் சொல்லி அன்னையின் சேவடி தாமரைகள் பற்றியும் சொல்லி முடிக்கிறார் பட்டர். இந்த பாடலை சொல்லி அன்னையை வேண்டி வழிபட்டு வந்தீங்கன்னா நிச்சயம் குழந்தை பேரு உண்டாகும். அந்த அன்னை வேற யாரும் இல்லைங்க, அதே அபிராமி அன்னை. திருக்கடையூர்ல வீற்றிருக்கும் அபிராமி அன்னை தான் திருக்கருக்காவூர்லயும் கற்ப ரக்ஷாம்பிகையாக வீற்றிருக்கிறாள் அல்லவா? நீங்க திருக்கருக்காவூர் சென்று கற்ப ரக்ஷாம்பிகை அன்னையை வழிபட்டு அங்க நெய்யினால படி மூழ்கி அந்த நெய்யை வாங்கி வந்து வீட்டில் வச்சு சாப்பிடுங்க. நிச்சயம் குழந்தை பேரு கிடைக்க பெறுவீங்க. உங்களால முடிஞ்சா திருக்கருக்காவூர் போங்க, இல்லைன்னா பரவாயில்ல. அபிராமி அந்தாதி பாடல்ல வர 73வது பாடலை அன்னையன் வேண்டி அபிராமி அன்னையாவும் நினைச்சு திருக்கருக்காவூர் கற்ப ரக்ஷாம்பிகையாவும் நினைச்சு வழிபடுங்க. நிச்சயமா குழந்தை பேரு கிடைக்க பெறுவீங்க. அபிராமி அந்தாதி பாடல்ல வர ஒவ்வொரு பாடலையும் நம்பிக்கையோடும் உண்மையோடும் பக்தியுடனும் பாடி வழிபடுங்க. அபிராமி அன்னையோட அருளை பெறுங்க. ஓம் ஸ்ரீ அபிராமி அன்னையே போற்றி.